கோழி இறைச்சியில் பாபிக்கு நான் எப்படி செய்த நான்ன்றது செய்து காட்டியிருக்கிறேன். இஞ்சி, உள்ளி, வெங்காயம் தண்ணி விடாமல் பட்டை அரைத்தெடுக்க வேணும். இறைச்சியை கழுவி வாறு கீறல் போட்டிருக்கணும். வாறு கீறல் போட்டிங்கன்னா இறைச்சி சாப்பிடும்போது நல்ல சுவையாக இருக்கும். மஞ்சள் தூள், தனி மிளகாய் தூள், paprika powder, barbecue seasoning, barbecue சோஸில் கொஞ்சமாக சேர்த்துருக்கிறேன். அரைத்து வச்சிருக்கிற இஞ்சி, உள்ளி, வெங்காய கலவையில் கொஞ்சத்தை சேர்த்துக்கொள்கிறேன். உப்பு, தேசி புளி சேர்த்து நன்றாக கலந்து குறைந்தது ஒரு மணித்தியாலமாவது விட்டுட்டு பாபிக்யூ செய்தீங்களா தான் இறைச்சியில் உப்பு, புளிப்பு, உரைப்பெல்லாம் சேர்ந்து நல்லா சுவையாக இருக்கும். இதோட தயிர் சேர்க்கறது விருப்பம்ண்டா நீங்கள் தயிரும் சேர்த்து செய்யலாம். பாபிக்யூ செய்ய போகிறீங்களாண்டா முதல் நாள் இரவே இவ்வாறு எல்லா மசாலாவையும் சேர்த்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு செய்தீங்களாண்டா அது இன்னும் நல்ல சுவையாக இருக்கும். பாபிக்யூவுக்கு நெருப்பெல்லாம் மூட்டின பிறகு இறைச்ச இவ்வாறு எல்லா பக்கமும் சுட்டெடுக்க வேணும்.